உதயநிதி மூட் அவுட் ஆகிருக்காரு, இவங்க வரலன்னு கோவத்தில் இருக்கார், கூட்டம் வரலன்னு. இன்பநிதியை தடபுடலாக கவனிச்சு மந்திரி என்ன பண்ணுறாரு, இன்பநிதி பேண்ட்டில் ஏதோ தூசி இருக்குன்னு அப்படியே அன்போடு தட்டி விடுறார்.
இருக்கு.
77 நம்பர்.
தயவு செய்து
இவ்வளவு கூத்தம் பண்ணி அப்படியே உதயநிதியை எப்படியாச்சும் கோவத்தை குறைக்கணுங்கிறதுக்காக இவ்வளவும் பண்ணிட்டான். அங்கே போனால் உதயநிதியுடைய மகன் மேல் பாசம் இருக்குல்ல, இந்த குடும்பமே அப்படி தான். கருணாநிதி அப்படியே stalin ஐ கூப்பிட்டு அப்படி தலையில் முத்தம் கொடுப்பார். அதுதான் பார்ட் 1 dmkல நம்ம பார்த்தது. திமுகவில் இப்போ 4வது இது வந்துருச்சு. கருணாநிதி stalin இருக்கிற பாசம், மகன் பாசம் வந்து பார்ட் 1 அப்படியே முத்தம் கொடுப்பார். கருணாநிதியை புதைக்கும் போது stalin தேம்பி தேம்பி அழுவார். எடப்பாடியை போய் காலில் விழுந்து எங்கள் அப்பாவுக்கு கொடுப்பார். இதெல்லாம் பார்ட் 1. அப்புறம் அவர் இறந்த உடனே பார்ட் 2 வந்தது. இப்போ சமீப காலமாக மகனை துணை முதலமைச்சர் ஆக்குனது, மகனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கறது, இதெல்லாம் பார்ட் 2 உதயநிதியும் மு.க. stalin உம் பண்ணது. இப்போ அடுத்தது பார்ட் 3 வந்துருச்சு. உதயநிதியும் இன்பநிதியும் பாசத்தோடு இருக்கிறது. போகிற போக்க பார்த்தா stalin அரசியலை விட்டு ஓய்வாகி உதயநிதி வந்து முதலமைச்சராகவும் இன்பநிதியை துணை முதலமைச்சராகவும் போட்டுருவாங்களோங்கிற ஒரு சந்தேகம் வந்துருச்சு.